Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக சங்கீதம் நூற்றி இரண்டு இருபத்தி ஏழாவது வசனம். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. இந்த உலகத்தில் வாழும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா தலைவர்களுக்கும் ஒரு முடிவு காலம் என்று வரும். வேதத்தில் கூட அநேகர் நீண்ட வருடங்கள் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள். மெத்தூசலா என்று சொல்லுகிறவர் உலகத்திலேயே மிக அதிக வருடம் உயிர் வாழ்ந்ததாக நாம் வாசிக்கிறோம். இன்னும் வேதத்தில் தொள்ளாயிரம், எண்ணூறு, ஐநூறு அப்படியே மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் குறைந்து கொண்டே வருகிறது. எந்த மனிதனாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட சீடர்களாக இருந்தாலும், இயேசுவோடு கூட இருந்தவர்களாக இருந்தாலும், எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு முடிவு வந்தது. அவருடைய ஆண்டுகள் முடிந்து போனது. ஆனால் ஆண்டவரை குறித்து வாசிக்கிறோம், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அப்படியானால் ஒரு காலம் சாவாமை உள்ளவர். ஒரு முறை அவர் மரித்தார் நமக்காக, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இனி ஒருபோதும் அவர் மரிப்பது இல்லை. இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், நீண்ட ஆயுசு உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய ஆண்டவர் மனிதனைப் போல அல்ல, மற்றவர்களைப் போல அல்ல. அவர் அழிந்து போகிறவர் அல்ல, அவர் என்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். நிலைத்திருந்தாலும் தன் குணாதிசயங்களிலும் தன் தன்மைகளிலும் மாறாதவராக இருக்கிறார். நேற்றும் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அதாவது அவர் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்மை எந்த அளவு நேசித்தாரோ அதே போல இப்பொழுதும் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். அவர் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்முடைய முற்பிதாக்களுக்கு எவ்வளவு நல்லவராக இருந்தாரோ அதே போல இப்பொழுதும் நமக்கும் நல்லவராக இருக்கிறார். அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை, அவர் மாறாதவராக இருக்கிறார் என்றால் எவ்வளவு ஆச்சரியமான ஒரு தேவன் பாருங்க. அதே ஆண்டவர் அவரை நம்புகிற நமக்கும் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். என்னவென்றால், நமக்கும் இந்த உலகத்தில் ஒருவேளை நம்முடைய ஆண்டுகள் முடிந்து போனாலும் இந்த மரணத்திற்கு பின்பு நமக்கு ஒரு நிரந்தரமான வாழ்க்கை இருக்கிறது. நமக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறார். அதனால தான் சங்கீதக்காரன் இருபத்தி மூன்று ஆறிலே சொல்லும் பொழுது, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது. இந்த உலகம் என்பது நமக்கு ஒரு நிலையில்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் ஒரு மனிதன் இவ்வுலகத்தை வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கும் பொழுது தன்னுடைய நிரந்தர வீட்டுக்குள் பிரவேசிக்கிறான். அதுதான் என்றைக்கும் அழியாத, ஆண்டுகள் முடிந்து போகாத ஒரு வாழ்க்கை. இது இந்த உலகத்தில் மற்ற மார்க்கத்தார் யாருக்கும் இல்லை. கிறிஸ்துவை பின்பற்றுகிற, கிறிஸ்துவை நேசிக்கிற, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களுக்கு மட்டுமே இந்த பாக்கியம் இருக்கிறது. எனவே நாம் எல்லாம் பாக்கியவான்கள். இயேசு கிறிஸ்து எப்படி மாறாதவராகவும் அவருடைய ஆண்டுகள் எப்போ எப்படி முடியாததாக நிலைத்திருக்கிறாரோ, நீடித்திருக்கிறாரோ, அதே போல நாமும் நீடித்த நாட்களாய் அவரோடு கூட வாசமாயிருப்போம், ஆளுகை செய்வோம். எனவே இந்த வார்த்தையினாலே உங்களை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் மாறாதவர், அவருடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. அதே போல நமக்கும் நிலையான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை இப்பூமிக்கு அப்புறம் பரலோகத்தில் இருக்கிறது என்பதை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், உறுதிப்படுத்துங்கள். இதை பிறருக்கும் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல பிதாவே, உம்முடைய அருமையான தன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது ஆண்டுகள் ஒரு காலம் முடிந்து போவதில்லை. உம்மை நம்புகிறவர்களுக்கும் அதே போல நீர் நீடித்த நாட்களின் ஆசீர்வாதங்களை தந்து கொண்டிருக்க தந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதற்கு எங்களை தகுதிப்படுத்தினதற்காக நன்றி. இதை கடைசி வரை நாங்கள் காத்துக்கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.